வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது Bigg Boss Tamil சீசன் சிக்ஸ்ல அசீம் அவர்களை பற்றி அவதூறாக பேசிய ஒரு ஒரே நபர் யாரு அப்படின்னா விக்ரமன். இன்னொருத்தர் வந்து அந்த டிரான்ஸ்ஜெண்டர், அவங்க பேர் என்ன ஷிவின் நினைக்கிறேன். அவ்வளவு அவதூறு. அதாவது நீங்க பிக் பாஸ் முடிஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அவ்வளவு அவதூறுகளை பரப்பி கொண்டிருந்தனர். அவருக்கு அதெல்லாம் தகுதியே கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார். அவர் அதை பத்தி கண்டுக்கவும் இல்லை, பண்ணவும் இல்லை. அதாவது இந்த news Tamil twenty four into செவன்னா அந்த அதோட எங்களுக்குமே ஒரு இஷ்யூ இருந்தது. அசீம் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதாவது ஒரு ரேப் கேஸ்ல வந்து அபியூசர் அசீம்ங்கிற ஹேஷ்டேக் யூஸ் பண்ணாங்க. பட் அதுக்கு நான் தான் நான் போய் பேசியிருந்தேன். பட் அது அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளானது. அந்த ஹேஷ்டேக் அபியூசர் அசீம் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை தூக்குறது இல்லாமல் அந்த வீடியோவே நாங்கள் வந்து பிளாக் பண்ணோம். அந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடிஞ்சது அப்போ. ஏன்னா அது ஒரு சின்ன விஷயம், அதுக்கு ஆதாரம் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது வந்து சொல்லி அவங்கள நம்ம ஸ்டாப் பண்ணோம். ஆனா இந்த விஷயத்துல விக்ரமன் அவர்கள் வந்து news Tamil twenty four seven மேல ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார். அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை அவங்க சொன்னாதான் தெரியும். பட் விக்ரமன் அவர்கள் மீது ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னு சொல்லி வந்தது. அது பிக் பாஸுக்கு முன்னாடியே அந்த இஷ்யூலாம் இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெண்மணி வந்து அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க லண்டன்ல இருந்து. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, என்கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நான் பணம் எதுவும் அவங்கள்ட்ட இருந்து வாங்கலை அப்படின்னு சொன்னார். அதை காதலித்து நான் திருமணம் செய்து கொள்வதாக ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் அப்பப்போ வாங்கியிருக்காரு. பட் அந்த பெண்மணி வந்து காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. பட் பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த பணம் பதினாலு லட்சம் ரூபான்னு நினைக்கிறேன், அதை வந்து செட்டிலும் பண்ணாரு. அதை வந்து அவங்க வெளியும் சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் செட்டில் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமும் அவர் வந்து தகாத வார்த்தைகள் பேசி அவங்கள டார்ச்சர் பண்ணதுனால அவங்க திரும்பவும் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஈவன் அந்த கம்ப்ளைண்ட்னால விக்ரமனோட கட்சி பதவியே போச்சு, அவர் கிட்டத்தட்ட ஒதுக்கி வச்சுட்டாங்க. பட் அப்படி இருக்கிற சூழல்ல இப்ப சமீபத்துல சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அசீம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்ற ஒரு விஷயத்த நிறைய பேசப்படும் பொருளாக்கியது வந்து விக்ரமனும் சிவனும் தான். ஆஹ் அதாவது தேவையில்லாத ஒருத்தரை பத்தி ஒரு இதை வந்து போட்டு இருக்குது, அவர் அபியூசர்னு சொல்ல வேண்டியது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணீங்க. ஆக்சுவலா உண்மையான அபியூசர் வந்து விக்ரமன் தான் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு. இது இப்ப இல்ல, முன்னாடியே அந்த மாதிரி நிறைய ப்ரூவ் ஆச்சு. நிறைய விஷயங்கள்ல அந்த செய்திகள்ல வெளியிடுறது வந்து தவறான செய்திகளை வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பண்ண பண்ண முடியுது. அதாவது விக்ரமன் ஃபேன்ஸ் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர், மாயா கூட நம்ம சேனல்ல வந்து பேசுவாங்க. அவங்களாம் இப்ப விக்ரமன் ஃபேனா இல்லை, ஏன்னா நம்ம சேனல்ல அடிக்கடி வந்து இப்போ கூட பேசிட்டு இருக்காங்க. பட் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விக்ரமன் அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக நிறைய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார், தன்னை கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வருது. அது பிரிஸ்டீஜ் அப்பார்ட்மெண்ட்டா, ஐயப்பந்தாங்கல்ல இருக்கிற பிரிஸ்டீஜ் அப்பார்ட்மெண்ட்ல சில மாதங்கள் இல்லை பல மாதங்களுக்கு முன்னாடியே பெண் வேடமிட்டு அவர் இரவுல சுத்தி இருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க. மீசையெல்லாம் எடுத்துட்டு சுத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அதுல வந்து ஆஹ் ஆண்களை கவர்கிற மாதிரியான விஷயங்களை பண்றாரு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அதுல சில இளைஞர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்தது அப்படின்னு, அப்படி என்னங்க பண்ணிட்டார் அவரு அப்படிங்கிற மாதிரி தான் சில செய்திகள் வருது. பட் என்னை பொறுத்தவரைக்கும் விக்ரமன் வந்து நல்லவரா கெட்டவரா, அதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. விக்ரமன் தான் அதுக்கு சரியான பதில் சொல்ல வேண்டும். இன்னைக்கு கூட காவல் நிலையத்துல அதை பத்தி புகார் கொடுத்திருக்கிறார். ஐயப்பந்தாங்கல் பிரஸ்டீஜ் அப்பார்ட்மெண்ட்ல போய் கேட்டீங்கன்னா அவரோட அவ்வளவு கழுவி கழுவி ஊத்துறாங்க அப்படின்னு செய்திகள் வருது. பட் இதுல இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம இருபாலாரையும் விசாரிக்காத வரையில நமக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது. ஸோ ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. அதாவது சோழியும் குடுமியும் சும்மா ஆடாது அப்படிம்பாங்க. ஆஹ் ஏதாவது ஒண்ணுமே நடக்காம வந்து ஒரு செய்தியை வெளியிட முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் அந்த மேலாடை ஒரு ஆரஞ்சு கலர் ஒரு மேலாடை போட்டிருக்காரு, அதை வச்சு ஓடுறாரு. அவரை பிடிச்சு அந்த மேலாடை கிழிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவர் நடந்து போறதை காட்டுறாங்க. ஸோ அது விக்ரமன் தான் அப்படிங்கிறது அந்த நிழல்லே தெரியுது, நிழல் படம் தெரிகிறது. அது உண்மையும் கூட அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் அது இந்த செய்தியை சார்ந்து இருக்கிறதா அப்படிங்கிறது வந்து விக்ரமன் தான் சொல்லணும். இல்ல அதுக்கு மேலும் சில ஆதாரங்கள் இருந்தால் செய்தி சேனல்கள் கொடுத்தாதான் நமக்கு தெரியும். பட் இன்னைக்கு வரைக்கும் அசீம் அவர்களை வந்து மிக தவறாக காட்டி கொண்டிருக்கிற ஒரு நபர் வந்து விக்ரமன். பட் இதெல்லாம் என்ன வேலைடா இது அப்படின்னு சொல்லி அசீம் கூட க போட்டிருக்காருன்னா நான் பார்க்கல, இந்த வீடியோ எதுவும் பார்க்கல நான். பட் எந்த எந்த இடத்துலயாவது தவறுகள் நடந்தால் அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை எல்லாருக்குமே இருக்குங்க. ஒருவரை நீங்க அபியூசர் அபியூசர்னு சொல்லி ஒரு நெகட்டிவா போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணீங்க. அவர் நல்லவரா இருக்காரு, நல்லவரா இருக்காரு. நம்ம எம்ஜிஆர் நம்பியார் கதை தான் போட்டிருக்கு. நம்பியார் வந்து வில்லனா நடிச்சாலும் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம ஒரு கேரக்டரா எங்க இருக்கோம், என்ன எப்படி இருக்கோங்கிறது முக்கியம் இல்லைங்க. வெளி உலகத்துக்கு நம்ம எப்படி தெரியப்படுத்துகிறோம், நம்ம பத்தி நம்முடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறது வந்து நம்முடைய செயல்கள் மூலமாக தெரிஞ்சிடும். அதுதான் விக்ரமனோட நடவடிக்கைகள்ல ஏற்கனவே ஒரு பெண்மணி, அவங்க வழக்கறிஞர், இத்தனைக்கும் அவங்க லண்டன்ல போய் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்காரு. அதே போல இன்னும் சிலருக்கும் அந்த பிரச்சனைகள்ல விக்ரமன் மூலமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது கண்கூடா தெரியுதுங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, விக்ரமன் ஏதோ ஒரு தவறை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. சீசன் சிக்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் அவ்வளவு நேர்மையாளர், அறம் வெல்லும் அறம் வெல்லும் அறம் வெல்லும்னு முழுக்க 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 அறம் வெல்லுமா வெல்லாதாங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஆனா நாங்க தான் கான்பிடண்டா சொல்லிட்டு இருந்தோம் அசீம் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு விஷயத்துல நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம், எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவுபடுத்திருக்கோம். அசீம் வந்து எந்த அளவுக்கு நல்லவர் அப்படிங்கிறத இது பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய சோசியல் ஒர்க் பண்ணிருக்கோம். நாம டிசி விலாக் சார்பா நிறைய பண்ணிருக்கோம். அசீம் அவர்களோட ஃபேண்டம் நிறைய பண்ணிருக்காங்க. அசீம் நேரடியா நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காரு. ஸோ இதன் மூலமாக தன்னை நல்லவன் காட்டிக்கணுங்கிறதுக்காக கிடையாது, மனமும் வந்து செய்கிற சில விஷயங்களை நாங்கள் வெளியில கூட சொன்னது கிடையாது, நான் கூட வீடியோ எல்லாம் போட்டது கிடையாது அதை பத்தி. பட் ஆனால் நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்றோம் அப்படிங்கிறது வந்து பண்ணியிருக்கோம். அவர் அசீம் அவர்கள் பேசின வீடியோக்கள் நான் அங்கேயுமே போட்டிருக்கேன். பட் இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அதை நம்ம நல்லது செய்யறது வந்து சொல்லிட்டு தான் செய்யணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நாங்கள் வருஷம் வருஷம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் அந்த வகையில ஏதாவது ஒரு விஷயத்த வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு விஷயம் சௌந்தர்யாக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கோம். பட் அதுக்கு அவங்க டேட் இன்னும் கிடைக்கல. கிடைச்சதுன்னா அதையுமே நாங்கள் பண்ணுவோம். பட் டிசி விலாக் சார்பாக ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம், அடுத்தடுத்த லெவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் இது இது நம்ம நல்லவன் காட்டிக்கிறதுக்காக இல்லைங்க. நம்முடைய நமக்கு வர்ற வருமானத்திலேருந்து ஒரு பகுதியை அதுக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான். அதை நம்ம எல்லா பிக் பாஸ் முடிவு போன வருஷமும் பண்ணோம். நம்ம இவங்க விசித்ராக்கு சப்போர்ட் பண்ணப்போ நம்ம பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம நிறைய முயற்சிகள் செய்யறோம். பட் இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சோசியல் இன்வால்மெண்ட் இருக்கணும் எல்லாருக்குமே அப்படின்னு. அது அசீம் அவர்கள் ரொம்ப இன்வால்மெண்ட்டோட செஞ்சார். பட் இங்கே யாராவது இந்த மாதிரி பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விக்ரமன் அந்த மாதிரி பண்ண செய்திகள் எதுவும் இல்லை. ஆனால் அவர் மீது தவறான செய்திகள் தான் நிறைய வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு விக்ரமன் தான் பதில் சொல்றார். அவர் உடனே அவர் வந்து ஒரு ஆர்ஃபனேஜ் போய் சாப்பாடு போடணும், இல்லை நிறைய துணிமணிகள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வரலாறு வந்து எதிர்காலத்துக்கு உதவ உதவக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் உங்களுடைய பற்றி கேள்விப்படுகிற செய்திகள் எல்லாமே தவறாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த தவறுகளை நாம் புரிய வைக்கணும் அப்படின்னா விக்ரம் அவர்கள் ரொம்ப தெளிவுபடுத்தணும். அந்த ட்ரெஸ் போட்டு அவர் எதுக்காக ஓடினார், ஏதோ படத்துல நடிச்சேன் அப்படிங்கிறாரு. எந்த படத்துல நடிச்சார், ஏன் அது வந்து பிரஸ்டீஜ் அப்பார்ட்மெண்ட் ஏரியாலே ஷூட்டிங் எடுத்தீங்களா, என்ன கதை அது அப்படிங்கிறத நீங்க வெளிப்படையா சொல்லணும். சொன்னால் ஒழிய அது தெரியாது. ஸோ காவல்துறையோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, ஆக்ஷன் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாரு. அந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஒய்ஃப் தான் பேசினாங்க, விக்ரமன் பெருசா பேசல. பட் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, விக்ரமன் அவர்கள் அதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. இப்போ அவர் பிரஸ்டீஜ் அப்பார்ட்மெண்ட் இல்லை, வெளியேறிட்டார், வேற ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அசீம் அவர்களை தரக்குறைவாக பேசி தன்னை வந்து நல்லவன் காட்டிக்கிட்ட விக்ரமன் இப்பொழுது நிறைய அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சதுங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் விக்ரமன் தன்னுடைய உண்மை தன்மையை வெளியிட வேண்டும் அப்படிங்கிறது கண்டிப்பா அதை சொல்வார் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஆஹ் இதுல இருக்கிற உண்மைத்தன்மை வெளியில வந்தாதான் அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறதும் தெரியும் நமக்கு. இது பெரிய ஆதாரம் இல்லை. ஒரு செய்தி நிறுவனம், ஒரு செய்தி Tamil news Tamil twenty four into செவனா அவங்க வெளியிடுகின்ற செய்தியில எல்லாமே உண்மைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்க நிறைய இந்த மாதிரி தவறான செய்திகளை கூட வெளியிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு கிடைக்கிற செய்தி இல்லை அவங்களுக்கு ஒரு சொல்லப்படுகிற இன்ஃபர்மேஷன் வச்சு ஒரு நியூஸை போட்டுடுறாங்க. பட் அதுவே தவறு. அதோட உண்மைத்தன்மையை ஆராயணும் அப்படிங்கிறத நானும் சொல்றேன். விக்ரமனுக்கு ஆதரவா சொல்லல, பட் யாராக இருந்தாலுமே அந்த உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு அந்த செய்திகளை போடுங்க அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். ஸோ பார்க்கலாம், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you and bye to.